உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். ராமலிங்க வள்ளல் பெருமானார் 1874ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் நாள் நள்ளிரவு 12 மணிக்கு மேட்டுக்குப்பத்தில் உள்ள சித்தி வளாகத்தில் உள்ள அந்த சிறிய அறைக்குள் சென்று திருக்காப்பிட்டு கொண்டார். அதன் பிறகு அவர் யார் கண்களுக்குமே புலப்படவில்லை அப்படிங்கிறது தான் நிகழ்வு வரலாறு. இப்போ பல பேர்த்துக்கு பல தகவல்களெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் கிடைச்சிருந்தாலும் கூட அந்த திருக்காப்பிட்டு கொண்டதற்கு பிறகு எப்பொழுது அந்த அறை திறந்து பார்க்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் வந்து பார்த்திங்கன்னா நாம் பார்த்த வரையிலும் இணையதளங்களையும் சமூக ஊடகங்களையும் சரியான தகவல்கள் வந்து கிடைக்கல, நம்ம பார்க்கல. ஒருவேளை இருந்தால் நம் கண்களுக்கு படாமல் இருக்கலாமே தவிர பொதுவாக எல்லோருமே அறிந்த அளவிற்கு ஒரு தகவலாக இதுவரை அது இல்லைன்னு பார்க்கிறோம். எனவே நாம் தொடர்ந்து இது பற்றிய ஆய்வுகளை மேற்கொண்டு வர்றதுனால நம்ம சிவராமகிருஷ்ணன் என்கிற ஒரு பேராசிரியர் எழுதிய வடலூர் வரலாறு என்கிற ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தொல்லியல் தகவல்களையெல்லாம் உள்ளடக்கிய மிகச்சிறந்த நூல். அந்த நூலில் இருக்கக்கூடிய கொடுக்கப்பட்டுள்ள தகவல்களெல்லாம் நாம் அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்க போகிறோம். இப்பொழுது அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல்களாக வள்ளல் பெருமானார் இந்த அறையை திருக்காப்பிட்டு கொண்டதற்கு பிறகு எப்பொழுது அந்த அறை திறக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் அதில் இருக்குது. ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் 1874ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் நாள், அது தைப்பூச நன்னாள். அது அந்த தைப்பூச நன்னாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்று 15 நாழிகைக்கு வள்ளல் பெருமானார் அறைக்குள் சென்று திருக்காப்பிட்டு கொள்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அங்கிருந்து எல்லோரையுமே அழைத்து, முன்னறையில் இருந்தவங்க வெளியில் இருந்தவங்களாம் அழைத்து, நாம் 10-15 தினங்களுக்கு உள்ளே போய் திருக்காப்பிட்டு கொள்ள போகிறோம். நீங்கள் யாராவது அப்படி திறந்து பார்த்தாலும் கூட உங்கள் கண்களுக்கு தென்பட மாட்டோம். அதிகாரிகளே வந்து ஒருவேளை திறக்க சொன்னாலும் கூட இறைவர் நம்மை காட்டிக்கொடார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன பொருள்னா, அந்த உருவம் கண்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது நடந்ததுக்கு பிறகு அங்கங்கே பரபரப்பெல்லாம் வருது, காணா. இதற்கு முன் பல முறை வள்ளல் பெருமானார் இவ்வாறு கண்முன்னே இருந்து மறைந்து மறுபடியும் வந்திருக்காங்க. ஆனால் தற்பொழுது முழுமையாக அறிவித்து விட்டு சென்றிருக்கிறார். முதன் முதலாக ஒரு அலுவல் பூர்வமாக அறிவித்து விட்டு அந்த அறைக்குள் சென்றிருக்கார் அப்படின்னு பார்க்கிறதா ஒரு பரபரப்பை அதிகப்படுத்தியது. ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே தகவல் போய் அன்று தென்னார்காடு மாவட்ட ஆட்சியராக இருந்த ஆட்சியர் காஸ்டின் அப்படிங்கிறவருக்கு தகவல் போகுது. ஒரு ICS, இப்போ IAS இருக்கிற மாதிரி அப்போ வந்து ICS British ஆட்சி காலத்தில் தகவல் போகுது. இவர்கள் மே மாதம் வர்றாங்க. அதாவது 1874 ஜனவரி மாதம் 30ஆம் தேதி அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி ஆயிடுது இல்லைங்களா? ஸோ நீங்கள் ஒரு நாள் தானே இடைவெளி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாதங்கள் கழிந்துருது.
மே மாதத்தில் தான் வந்து தென்னார்காடு மாவட்ட ஆட்சியர் JH கார்ஸ்டினும், அவர் ICS அலுவலர்னு சொல்லியிருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தென்னார்காடு மாவட்டத்தினுடைய ரெவென்யூ போர்டு மெம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இருக்குது இல்லைங்களா, அது போல் அப்போ வந்து ரெவென்யூ போர்டு மெம்பராக இருந்த ஜார்ஜ் பான்பியூரி அவரும் ICS அலுவலர். ஸோ 2 பிரிட்டிஷ் ICS அலுவலர்கள், ICS உயர் அதிகாரிகள், அந்த மாவட்டத்தினுடைய உயர் அதிகாரிகள் தான் மே மாதம் வந்து விசாரிக்கிறாங்க. அந்த ஊர் மக்கள், அங்கிருந்து சுற்றி இருந்தவர்களெல்லாம் விசாரித்து விட்டு அறையை திறக்க சொல்லி சொல்கிறாங்க. அறையை திறந்து பார்த்த பொழுது உள்ளே ஒரு நபர் இருந்ததற்கான எந்த தடையுமே இல்லை அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அதன் பிறகு எல்லாவற்றையும் விசாரித்து பார்த்துவிட்டு பிறகு என்ன செய்கிறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, தங்கள் கைகளிலிருந்து சட்டைப்பையிலிருந்து 20 ரூபாயை, அப்போ 20 ரூபாய்னா 1874ஆம் ஆண்டு 20 ரூபாய்னா இன்றைய மதிப்பு என்னன்னு நம்ம கணக்கு போட்டுக்கலாம். ஸோ 20 ரூபாய் எடுத்து கொடுத்து வள்ளலார் உருவாக்கிய இந்த தர்மசாலையில் உணவுக்காக இதை நன்கொடையாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அதிகாரிகள் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு போகிறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா JH Gaston இது பற்றி ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அது தென்னார்காடு மாவட்ட கெசட் என்று சொல்லக்கூடிய அரசு இதழில் பதிவாகி இருக்கிறது. அது லண்டன் பிரஸில் அச்சடிக்கப்பட்டு இன்றும் அது பாதுகாக்கப்பட்டிருக்கு. நமது இயற்கை உண்மை காணொலியில் நம்ம வந்து அதை தனியாக வெளியிட்டிருக்கோம். ஸோ இதுதான் நடந்திருக்கு. அப்போ 3 மாதங்கள் கழித்து 4வது மாதத்திலேயே அறை திறக்கப்பட்டு பார்த்த பொழுது அங்கே பெருமானார் இல்லை என்கிற தகவல் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்திற்கான மிகப்பெரிய ஆவணம். வள்ளல் பெருமானார் சுத்த பிரணவ ஞான உடலை அடைந்து, ஞான உடல் என்பது மறைந்தும் மறையாமலும் இருப்பது. அதை வந்து கண்ணில் பார்த்து அவங்களா காட்சி கொடுத்தா நமக்கு காட்சி கிடைக்கும், இல்லைன்னா காட்சி கிடைக்காது அப்படிங்கிறதான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு மரணமில்லா பெருவாழ்வு அரிய மானுடத்தின் உயரிய நிலையை அடைந்தவங்க தான் வள்ளல் பெருமானார். இதை உறுதிப்படுத்தியவர்கள் JH காஸ்டினும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஜார்ஜ் பான்பியூரி என்கிற 2 ICS அலுவலர்கள், அதாவது பிரிட்டிஷ் அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் என்பதும் நமக்கு ஒரு பெருமை தரக்கூடிய ஒன்று. இதை வெளிநாட்டுக்காரர்கள் சொன்னால் தான் நம்ம நம்புவோம். வெள்ளைக்காரன் பொய் பேச மாட்டான், சிவப்பாக இருக்கிற பொய் பேச மாட்டான் என்பதை போல இது வெள்ளைக்காரர்களே அவர்கள் உறுதிப்படுத்திய தகவல் என்பது நமக்கு நாம் அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.